நடிகர் Rajinikanth அரசியலுக்கு வந்தால் இனம், மொழி, மதத்திற்கு அப்பாற்பட்டவராக இருப்பார் எனவும் அனைத்து தரப்பு மக்களும் அவரை ஆதரிப்பார்கள் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். Thanthi தொலைக்காட்சியின் kelvikkenna bathil நிகழ்ச்சியில் எமது தலைமை செய்தியாசிரியர் Rangaraj Pandey எழுப்பிய கேள்விக்கு அவர் அளித்த பதிலை இப்பொழுது பார்க்கலாம்.
இந்த வெற்றிடத்தை திரு ரஜினியால் நிரப்ப முடியும் அப்படிங்கிற சிந்தனை எப்படி வருது? இந்த ஜாதிய மதவாத சக்திகளுக்கான மாற்றா அவர் இருக்க முடியுங்கிற சிந்தனை எப்படி வருது? நம்ம இது வந்து அவர் நாம் அவர் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது.
நீங்கள் கேள்வி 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 என்ன நம்ம வந்து அதாவது நீங்கள் உங்க உங்களுடைய கேள்வி என்ன கொஞ்சம் நான் செழுமைப்படுத்த விரும்புகிறேன்.
அவர் நீங்க சொன்ன மாதிரி அவர் அவர் என்ன சமூகம்னு அதான் அவர் என்ன ஜாதின்னு நம்ம இது வரைக்கும் விவாதிச்சது இல்லை.
இல்லை
அதனால அதனால ஜாதிக்கு அப்பாற்பட்டவரா பார்ப்பாங்கன்னு முடிவு வர்றீங்களா?
இல்லை கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் எல்லாமே அப்படிதான். மதத்துக்கும் சாதிக்கும் அப்பாற்பட்டவர்களாக தான் மக்கள் பார்ப்பாங்க. காந்தியை வந்து சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு தான் மக்கள் எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அம்பேத்கரை எல்லாருமே சாதியாக தான் பார்த்தாங்க. அவர் கரிஸ்மேட்டிக் லீடர், ஆனாலும் வந்து கூட ஒரு குறிப்பிட்ட சமூக முத்திரை குத்தப்பட்டது, பிராண்டட்.
ரொம்ப சமீபமாக தான் அந்த மாதிரியான அது சில இடங்கள்ல வருது.
அவர் ஒரு
நம்ம அம்பேத்கரை வந்து நம்ம சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு தான் போய் எல்லாரும்.
இல்லை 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 ஆரம்ப காலத்திலிருந்தே அவரை தலித் லீடர் தான் பார்க்குறாங்க, இன்றைக்கும் பார்க்குறாங்க, அப்படி தான் பார்க்குறாங்க. அவரை ஒரு காந்தியை போல ஒரு நேஷனல் லீடராக பார்த்துருந்தாங்கன்னா எங்கேயோ போயிருந்திருக்கும் இந்தியா. அதனால் கரிஸ்மேட்டிக் லீடர்ஸுங்கிறவங்க வந்து மொழி, இனம், மதம், சாதி எல்லா வரம்புகளையும் தாண்டி நிற்கக்கூடியவர்கள். அதுதான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்கும் ஒரு பிராண்ட் இருக்குது. பெரும்பாலான தலைவர்களுக்கு ஒரு பிராண்ட் இருக்குது. இந்த இவர்னா இந்த சாதி, இவர்னா இந்த மதம், இவர்னா இந்த பகுதி, இந்த மாதிரியான ஒரு பிராண்ட் இருக்குது. அப்போ அதுக்கு மற்ற சம சமூகத்தினுடைய வாக்குகள் கிடைக்காத ஒரு நிலை ஏற்படலாம். ஆனால் Rajinikanth வந்து ஒரு நடிகர், ஒரு கதாநாயகர் அப்படின்னு எல்லாரும் வந்து அதை தாண்டி போக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.